உன்னை இதற்காயித்தானை நாளாய் என்னையே உனை வளர்த்தே. என்னை ஏமாற்றமாடைய செய்தாய் நாகேந்திரா, என்னை ஏமாற்றமாடைய செய்தாய். பாவி நாகேந்திரா, இதனால் வரி வந்த உன்னை என் பிள்ளை போல் பாவித்து வளர்த்தேனடா.
ஐயா கர்ணாபிஷேகரே. சரி.
அர்ஜுனனை காட்டினால் கண்டிப்பா ஐயா அவனை கொல்வேன் என்று என்னிடத்திலே வாக்குறுதி அளித்தாயே. உனக்கு நாள் ஒன்று கலப்பாலை ஊட்டியே உனை வளர்த்தேன். என் உருவம் பூளையா வைத்தாய். ஒரு வேலைக்கு 20 கிண்ணம் பால் கொடுத்து, 3 வேளையும் 60 கிண்ணம் பால் கொடுத்து உன்னை வளர்த்து வந்தேனே நாகேந்திரா. இப்படி செய்து விட்டாயடா படுபாவி. அட வெக்கமேது உனக்கு? எந்த கை பானமா இருந்தும் தீம்பை முடிக்காமல் போனாய் நாகேந்திரா. தீம்பை முடிக்காமல் போனாய். இதனால் வரி வந்த உன்னை கிழ விடாமல் என் கரத்திலே பிடித்து உன்னை வளர்த்து வந்தேனே பால் கொடுத்து படுபாவி. நீ சொன்ன வாக்கு, உன்னுடைய வீம்பு, உன்னுடைய கோபம், உன்னுடைய வெறி, இதெல்லாம் எங்கடா போச்சு? என்ன விடு விடுன்னு சொல்றியே பாவி.
மறுமுறை மறுமுறை.
ஏய், உன்னை தொட்டால் எனக்கு தோஷம், விட்டால் வாருமே பாவம். தொடமாட்டேன் தொடமாட்டேன்.
ஏ நாகேந்திரா, உன்னை தொட்டால் எனக்கு தோஷம், மறுமுறை விட்டால் எனக்கு பாவம்.
ஐயா கர்ணாபிஷேகரே, ஐயா ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள்.
உன்னை தொடமாட்டேன்.
காண்டாவன தகனத்தின் போது வாள் அறுபட்டு எத்தனை நாளாக ஒரு நாளைக்கு 60 கிண்ணம் பொற்கிண்ணத்தில் பால்களை அருந்தி வந்ததற்கு காரணம் இந்த அர்ஜுனை கொள்வதற்காகத்தானே தவிர வேறொன்றும் கிடையாது.
ஏன் விட மாட்டேன்? சரி, ஏன் நீங்க எடுத்து விட மாட்டேன்?
அதனால வேண்டி இதை ஒரு முறை என்னை மறுகணம் நீங்க தொடுத்தீர்களானால் அந்த அர்ஜுனை கொண்டுட்டு வந்துடுங்க.
மருகனை
மறுமுறை நான் விடுவதா உன்னையா?
ஆமா.
நான் தான் தொடமாட்டேன் என்று சொன்னேனே, என்ன காரணம் என்று கேட்கிறாயா?
காரணம்
ஏன் அன்னையால் குந்தாதேவி சொன்னதை மறப்பேனோ, சொன்னதை மறப்பேனோ. நாகேந்திரா, இளம் பிள்ளையிலிருந்து என்னுடைய தாய் யார் என்றே எனக்கு தெரியாதடா.
ஐயா கர்ணாபிஷேகரே, சரி.
தெரியாத இருந்த என்னை
யாச்சாரியன் பெருமான் நாராயணனாகப்பட்டவர் தூதுக்கு வருகிற பொழுது தூதுக்கு வந்த துரியோதனிடத்திலே நாள் வைத்து விட்டு சென்றார்.
ஆஹா. சரி.
குந்தமாதேவி இடத்திலே இரவு நேரத்தில் தங்க வேண்டும் என்று அங்கே சொல்லி சென்ற நாராயணனாகப்பட்டவர், அத்தை யானோ ஒரு கனவு கண்டேன், தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்தி உனக்கு இளம் பிள்ளையே இளம் பருவத்திலே நீ ஒரு குழந்தையை பெற்று ஆற்றிலே விட்டாயே, அதே குழந்தை இந்த அத்திமா நகரிலே வளர்ந்து வருகிறது என்று சொல்ல, அப்பா கண்ணா, யாருடா அந்த குழந்தை என்று கேட்க, அங்க தேசத்தை ஆண்டு வரும்படியான கர்ணன் தான் உன்னுடைய மூத்த பிள்ளை என்று சொல்ல, நான் என்னடா செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
ஆஹா. சரி.
அத்தை, கர்ணனிடத்திலே ஒரு நாகமாகப்பட்டது இருக்கிறது, அது கண்டிப்பாக அர்ஜுனனை கொன்றுவிடும்.
ஆ.
உனக்கு 5 பிள்ளை வேண்டுமா அல்லது ஒரு பிள்ளை வேண்டுமா என்று கேட்க, என் தாயாகப்பட்ட குந்தமாதேவி, மறைந்தவன் மறைந்தவனாகவே இருக்கட்டும், என்ன
சரி. மறைந்தவர் மறைந்தவராக இருக்கட்டும்,
இருக்கட்டும், வாழ்ந்த பிள்ளைகள் ஐவராஜாக்கள், இவர்கள் மட்டும் போதும் என்று சொல்ல, அப்படி என்றால் கர்ணனிடத்திலே சென்று 2 சத்தியம் வாங்க வேண்டும் என்று கேட்டது.
சரி. என்னவென்று?
என்ன ஓடி வந்தது என் தாயாவளிக்கு வரும்படியான குந்தமாதேவி, கர்ணா நான் தான் உன் தாய் என்று சொன்னது. என்னை பேழையிலே வைத்து விடுகிற பொழுது ஒரு முழம் முந்தானை துணியை கீழ்த்து வச்சிருந்து சொன்ன அல்லவா, அந்த துணியை எடுத்து எனக்கு பொண்ணுக்கும் பொருளுக்கு ஆசைப்பட்டு எத்தனையோ பேர்கள் ஓடி வந்து நான் தான் உன் தாய் என்று எத்தனையோ பேர்கள் சொன்னார்கள்.
ஆமா.
அந்த ஆடை எடுத்து போட்டு பார்ப்பேன். உண்மையான தாயாக இருந்தால் அவர்கள் உடம்போடு அணிந்து கொள்ளும், பொய்யான தாயா இருந்தால் அவர்கள் பற்றி எரிந்து விடுவார்கள்.
ஆஹா.
வேண்டாம் அம்மா, இதை போல் எத்தனையோ பேர்கள் எரிந்திருக்கிறார், நீயும் எரிந்து சாம்பலாக போவாது, பொய் சொல்லாது என்று சொன்னேன். உனக்கு சந்தேகம் இருந்தால் அந்த ஆடை எடுத்து என் மேல் போடு என்று சொன்னது.
ஆஹா.
ஆடை எடுத்து போட்டேன், உடம்போடு ஒட்டி கொன்றது. அப்படி ஒட்டி கொண்ட உடனே இதுதான் தாய் என்று நினைத்தேன்.
சரி.
அந்த நேரத்தில் அந்த ஸ்தனத்திலே, என் தாய் ஸ்தனத்திலே அந்த வயதிலும் பால் சொரிந்தது.
ஆஹா. ஓஹோ.
மகனே, உனக்கு சின்ன வயதிலே பால் கொடுக்க முடியவில்லை, இந்த நேரத்தில் கொடுக்கிறேன் என்று.
சரி.
அம்மா, நானும் அரியா பிள்ளையா இருந்தால் ஒன்றும் தெரியாது.
ஆமா.
இத்தனை வயதுக்கு அப்புறம் உன் ஸ்தனத்தில் நான் பால் குடிக்க முடியுமா?
ஆமா.
ஒரு பொற்கிணத்திலே கறந்து வையுங்கள், நான் ஸ்தானபானம் செய்துவிட்டு வந்து அருந்துகிறேன் என்று சொன்னேன்.
சரி.
அதை போல் செய்தது. நான் குளித்து விட்டு வருவதற்குள்ளாக எங்கே இருந்து ஒரு வந்த கரும்பூனையாகப்பட்டது அந்த பாலை உருட்டி தள்ளிச்சு.
சரி.
பால் சிந்தி போச்சு. கை கேட்டந்தே எனக்கு வாய் கேட்டாதே போச்சு.
வாய்க்கு எட்டவில்லை.
அம்மா, இத்தனை காலம் கழித்து நீ யார் என்று எனக்கு தெரியாது, நான் யார் என்று உனக்கு தெரியாது.
தெரியாது.
இப்பொழுது மட்டும் நான் தான் உன் பிள்ளை என்று சொல்லுகிறாயே, எதற்காக என்னிடத்திலே வந்தீர் என்று கேட்டேன். கர்ணா, அர்ஜுனன் ஒருவன் தவிர மற்ற நால்வர்களோடு நீ அமராடக்கூடாது ஒரு வரம்.
ஓஹோ.
அர்ஜுனன் மீது ஒரு கணைக்கு மேல் மறு கணை விடக்கூடாது இரண்டாவது வரம்.
ஆஹா.
இதை குடி என்று கேட்டது. அதை போல் நான் சத்தியம் செய்தேன்.
சரி.
அப்பேற்பட்ட என் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை என்னால் மீற முடியுமா?
ஐயா கண்ணாபிஷேகரே, இது நாள் வரைக்கும் வால் அறுபட்டு என் உயிர் போகாமல் தக்க வைத்ததற்கான காரணம் அந்த அர்ஜுனை கொள்வதற்காக தான். எப்போது அந்த அர்ஜுனை கொள்வதற்கு நீங்கள் மறுகணை ஏவ முடியாது என்று சொல்லிட்டீர்களோ, இதன் பிறகு என்னுடைய உயிரை வைத்துக் கொள்ள மாட்டேன். அதனால வேண்டி என்னுடைய பணத்தை உங்களுடைய தேர்தலில் அடித்து நான் மாற போகிறேன். இதோ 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 இதோ.
ஏய், எனக்கு தேரோட்டி வந்த சல்லையனாகப்பட்டவன் அவன் பேச்சை கேட்காமல் நான் விட்ட காரணத்தினால் இனிமேல் உனக்கு ரதம் ஓட்ட மாட்டேன் என்று
ஆ
ஆமா.
ரதத்தை விட்டு குதித்து சென்று விட்டான்.
ஆஹா.
நான் நம்பி இருந்த இந்த நாகமாகப்பட்டது ஒரு கணைக்கு மேல் மறுமுறை விடு என்று சொன்னது.
ஆமா.
விடமாட்டேன் என்று சொன்னவுடனே என் தேர்தட்டிலே அதன் உயிரை விட்டு விட்டது.
ஆ
ஆமா.
இது போனால் போகட்டும்.
ஆ
போகட்டும்.
என்ன, என் கரத்தில் ஆயுதங்கள் கிடையாதா?
ஆ அதானே.
ஐ, வில்லெடுத்து கையில் பிடித்தான் கண்ணராஜன். வில்லெடுத்து கையில் பிடித்தான் கண்ணராஜன். உதயன் தன்னை கொன்றிடவே. ஐயோ, வில்லை எடுத்து கரத்திலே பிடித்து அம்பை எடுக்கிற பொழுது பானமாகப்பட்டது திசைகளுக்கு ஒன்றாக சிதறுகிறது.
என்ன காரணம்? ஏங்க சொல்லுங்க.
என்ன சொல்றது? கதையா சொல்றேன் நானு உங்களுக்கு.
எதனால் தடுக்க முடியவில்லை?
ஏய், ஏன் இது என்ன காரணம்?
ஏன்?
அந்த பரசுராமர் சாபத்தினால் கர்ணன் பட்டமரம் போலவே நின்றேனே. பட்டமரம் என் குருவாய் விளங்கி வரும்படியான பரசுராமரிடத்திலே பரசுராமர் சத்திரனுக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்க மாட்டேன் என்று ஏற்கனவே காலத்திலே பீஷ்மரிடத்திலே சத்தியம் செய்திருந்தார்.
ஆஹா. ஆமா, உண்மைதான்.
நான் சத்திரன் என்று தெரிந்த பிறகு அவரிடத்திலே சென்று வில்வித்தை கற்றினேன்.
ஆ
யார் என்று கேட்டான். யான் ஒரு பிராமணன் என்று சொல்லி போய் சொல்லி வித்தையை கற்றேன்.
ஆஹா. சரி.
அப்படி கற்றுக்கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு நாள் தினத்திலே உறக்கம் வருகிறது என்று அது குருவாய் விளங்கி வரும்படியான பரசுராமர் உறங்கினார்.
ஆ ஆ ஆ ஆஹா.
நான் ஒரு புறமாக அமர்ந்திருந்தேன்.
சரி.
அப்படி இருக்கிற பொழுது எங்கிருந்தோ ஓடி வந்த ஒரு கருவண்டாகப்பட்டது என்னுடைய துடையை மேல் பகுதியிலே துளைத்து கீழ்ப்பகுதியிலே வெளியே வந்தது.
ஆ ஆ ஆ. ஓஹோ.
உதிரமாகப்பட்டது பீரிட்டு பெருகியது.
தர தரையாக ஓடுகிறது.
ஆமாம், படுத்திருந்த குருவாவின் பரசுராமர் முதுகிலே சென்று ஜில்லென்று பட்டது.
ஆ ஆஹா.
திடீரென்று கண்விழித்து பார்த்தார் பரசுராமர்.
ஆஹா.
என்னடா இது, ஒரு துளி உதிரத்தை கண்டால் பிராமணன் ஒரு காத தூர ஒளி ஓடுவான், இவ்வளவு உதிரம் பெருகும் ஆடாமல் அசையாமல் இருக்கிறானே.
ஆ. ஒரு காதல். ஆமாங்க. ஆஹா.
ஏ கர்ணா, நீ பிராமணன் கிடையாது, நீ ஒரு சத்திரியன் போல் தோன்றுகிறது.
ஆ. சத்திரியன் தான். ஆ.
எப்பொழுது பொய் சொல்லி வித்தை கற்றாயோ யுத்த களத்தினில் உதவக்கூடாது என்று எனக்கு பரசுராமர் சாபம் கொடுத்தார்.
ஆஹா. ஓஹோ.
அவர் கொடுத்த சாபம் இந்த யுத்த களத்தில் நேர்ந்து விட்டதே.
ஓ, அவர் அப்ப கொடுத்த சாபம் இப்ப பலித்து விட்டது.
போகட்டும், இது என்ன?
சரிங்க. நம்ம தேர் தட்டுங்க.
நான் ஏறி வந்த ரதம், இந்த ரதத்தை நேருக்கு நேராக ஓட்டி அந்த எடையனையும் அந்த அர்ஜுனனையும் கொல்லாம விட மாட்டேன்.
ஆமா. ஆ. அவ்வளவுதான், ஓட்டுங்க பாத்துக்கலாம். ஆ.
ஏய், அதிவேகமாக எழுந்தார் கர்ணன். அந்த சராசரம் கிட்டு கிட்டு கிட்டு. ஐயோ,
என்னங்க ஆச்சு?
ஏய், ஐயோ, ரதத்தை நேருக்கு நேராக ஓட்டி அந்த அர்ஜுனனை கொல்லலாம் என்று பார்த்தேன்.
என்ன மகராயிற்று? ஆஹா. ஆ
ரதமாகப்பட்டது, ரத உரலை பூமியிலே புதைகிறது.
ஆ.
இதற்கு என்ன காரணம்?
என்னங்க காரணம்?
அங்க தேசத்தை நான் பட்டம் தரித்த பிறகு ரத மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் ரதத்தை நேருக்கு நேராக ஓட்டினேன்.
சரி. ஆ ஆ ஆ.
அப்படி இந்த வீதி வழியாக போகிற பொழுது இந்த செந்தூல் இந்த புழுதியாகப்பட்டது கிளம்பியது, என் கண்களை மறைத்து விட்டது.
சரி. ஓஹோ. சரி.
அந்த நேரத்தில் ஒரு காராம் பசுவாகப்பட்டது, அதனுடைய கன்றாகப்பட்டது குறுக்கே வந்து மாட்டிவிட்டது.
ஆ. சரி.
என் ரத உரலை அதன் மீது ஏறி அந்த கன்று இறந்து விட்டது.
ஆ. ஓஹோ.
அந்த காமதேனு கொடுத்த சாபம் எப்பேற்பட்ட ரத உரலையால்
ஆ ஆ ஆ.
டேய் டேய்
ஜெய்.
ரதத்தினால் என் கன்றை கொன்றாயோ, யுத்த களத்தினில் இந்த ரதம் உனக்கு உதவக்கூடாது, பூமியிலே புதைய கடவுது என்று சாபத்தை கொடுத்தது.
ஆஹா. ஆ. ஓ, அந்த காராம்பசு கொடுத்த சாபம் இன்று நிவர்த்தியாகிவிட்டது.
ஆமாம். இது புதைந்தால் என்ன, எனக்கு வீரம் இல்லையா, இந்த பலம் இல்லையா?
ஆ. பலம் இல்லையா? ஆ.
இந்த ரதத்தை மீண்டும் தோல் கொடுத்து தூக்கி அவங்கள கொல்றோம் பாரு.
ஆ. போர் முதல்ல சாவடிச்சு போடலாம்.
அர்ஜுனா, மாமா மாமா நாராயணா, என்னுடைய சிரத்தில் இருக்கக்கூடிய சிலாதேவனுடைய கனவுல என்ன காரணம்
இறங்கு. என்ன முடி போனது தெரியல உனக்கு?
தெரியல மாமா. என்ன காரணம் மாமா?
அப்படி காரணம் தெரியாது உனக்கு.
தெரியாது மாமா.
இரண்டை ஆட்சியை கொள்வதற்காக வெள்ளை பன்றி அவதாரம் எடுத்தேனே.
ஆ ஆமா.
இந்த பூமியே ஒரு பாயா சுட்டலாம்.
ஆ
நான் முதல் யுகத்திலே நாராயண பிறந்திருந்த போது இந்த பூமியே பாயா சுட்டி கொண்டு போய் நரன் கோட்டை கட்டி வைத்து வாழ்ந்தான் இரண்யாட்சன்.
ஆ ஆ ஆ
அப்போது பூமாதேவியால் வழி தாங்க முடியாமல் எடுத்த முறையில அந்த வெள்ளை பன்றி அவதாரம் எடுத்து அந்த இரண்யாட்சனை கொண்டு வைத்தேன்.
ஆ ஆ ஆ
அப்போது பூமாதேவி ஓடி வந்து, ஏ நாராயணா, இந்த வலிமையை நீ போக்கினாய், உனக்கு எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் நான் உதவுறேன் அப்படின்னு முதல் யுகத்திலேயே சொன்ன சொல் படிக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்ப சொல்வாங்களே, தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுன்னு.
ஓ, தலைக்கு வந்தது தலைப்பட போச்சு.
ஆமா, தலைப்பாயோட அவன் விட்ட பானம். எங்க சித்தப்பா சொன்ன பிரகாரம், இப்போ ஜல்லின்னு சொன்ன பிரகாரம் விட்டுருந்தா இவன் தான் ஜெயம் பெற்றிருப்பான்.
ஆ
நீ ஒரு தேர் ஓட்டி வந்தவன் உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு அவனுடைய சிந்தையால் செய்தான்.
ஆ ஆ ஆ
அதற்காக நான் செய்த சூதுமா இருக்கும் 12 அங்குலம்.
ஆ. 12 அங்கலம், ஓர் அடி.
ஆமா, ஓர் அடி. இந்த பூமாதேவி என்னுடைய கட்டவரலால் அமைக்கிறேன்.
ஆ ஆ சரி.
நாம ஏறி வந்த ரதம் இந்த பூமியில இருந்தது. இந்த தலைக்கே வந்தது தலைப்பாயோட போயிடுச்சு.
ஆ மாமா, இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?
ஆதோபார் கர்ணன் தேர்தல் சார்ந்திருக்கின்றான்.
ஆ ஆ ஆ.
அவன் மீது எடுத்து வளர்த்து விடு.
அப்படிதானா? ஏழு மாமா. ஆடச்ச போ மாமா. மாமா, நான் எப்பேற்பட்டால் ஒரு சத்திரியன் முன் வச்சு கால பின் வைக்க மாட்டேன்.
என்னப்பா?
ஆமா, உண்மைதான்.
என்ன காரணம்? என்ன காரணம்?
போன கவட்டை வாங்க வரமாட்டான்.
மாமா, அந்த கர்ணப்பட்டவன் இப்போ எப்படி இருக்கின்றான்? நிராதபானாக இருக்கின்றான். அவன் மீது பானத்தை போட சொல்றேன் மாமா, நான் எப்படி போட முடியும்?
உதவி இல்லாமல், உதவி இல்லாமல், தேர் இல்லாமல், ரதம் இல்லாமல், கருத்திலே ஆயுதம் இல்லாமல், துணை இல்லாமல் ஒண்டியா உட்காந்து அழுது உட்காந்துங்கிறான்.
ஆமா, ஆ
எகுத்து போர் புரிந்து சண்டைக்கு வர கூட போய் அடிக்கலாம், பயந்து ஓரவனை போய் அடிக்கலாமா?
ஆமா, அடிக்கூடாது.
அவன் வீரன், அவன் நிராதபாணியா இருக்கிறான் மாமா.
வீரனாவா? நிராதபானியா இருக்கிறான். அவன் மீது எப்படி நான் பானத்தை போட முடியும்?
நீ சத்திரா
சத்திரா முன் வச்ச கால பின் வைக்க மாட்டான்.
அடோடா எப்பா எப்பா, இவனை அப்பேற்பட்ட பாவபதமாகிறே.
ஆ ஆ ஆ ஆமா.
13 நாள் அமரிலே உன் பிள்ளை, என்னுடைய தங்க பிள்ளை, சுபத்திரைக்கு உனக்கு பிறந்த பிள்ளை வீரவாள் அபிமன்ன இதே போன்று நிராதபாணியாக
ஆ ஆ ஆமா. ஆமா. ஆமா.
நின்று தவிக்கும் போது கை வேறு கால் வேறு துண்டித்தானே, அந்த இடத்த இவன் தானே இருந்தான் கர்ணன் தான்.
ஆ ஆ. ஓ ஓ.
அவன் யார் பெற்ற பிள்ளையா இருந்தா என்ன, அந்த பிள்ளையை ஏனாம சித்திரை செய்றீங்க அப்படின்னு ஒரு சொல் சொல்லிருப்பானா இல்லையா?
ஆ ஆ. இல்ல மாமா, இல்ல.
நீ எடுத்து விடுறா டேய், சத்திர நான் இவன் சத்திரம்.
அதானே பார்த்தா அப்படியே ஆ. மறுபடி வீட்டினாலே பாலமாதை தாய் மறுபடி வீட்டினாலே பாலமாதை ஐபகமாக்குற வீட்டினாலே.
ஐயோ!
மாமா நாராயணா, கர்ணன் மீது பானத்தை வீழ்த்தவுடனே அவனுடைய உயிராகப்பட்டது இன்னும் போகவில்லை.
மைத்துனா,
அது என்ன காரணம்?
உன் வேலை முடிஞ்சுதா இல்லையா?
ஆ ஆ ஆ
அது வேற காரணம். அவன் செய்த தானா தர்மம் எல்லாம் தெய்வ, அதாவது தர்ம தேவதை.
ஆ ஆ தர்ம தேவதை.
அவன் உயிர் போகாத சூழ்ந்து இருக்குது.
ஆ ஆ அப்படியே சென்று வருகிறேன்.
அதை நீ நான் பார்த்துட்டு வரேன். உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ போய் வா.
அப்படியே மாமா.
அந்த உருவ மாறினான்.
அதுக்கு
எந்த விதமாகிலும் ஏமாற்ற வேண்டும் என்று நந்த குமாரன் கண்ணன் உருவத்தை மாற்றி ஏழை பிராமணனாக அந்தணனாக உருவம் கொண்டு கண்ணனிடத்தில் செல்லுவோம். அவன் செய்த தான தர்மத்தை வாங்குவோம்.
ஐயோ
அப்பா யாரப்பா யாரப்பா அது ரதத்தின் மீது எல்லா பாடும் தூங்குறான். யாரே ஒரு ஆள் தம்பி, யாருப்பா அது?
தூங்குறனா? ஐயோ ஐயா, நான் தான் ஐயா கர்ணராஜன். என்னையே நாடி வந்த செய்தி என்ன? நாடி வந்த செய்தி என்ன? ஐயா,
அங்கு தேசத்தை ஆளுமைய கர்ணனா?
அங்கு தேசாதிபதி குடைவல்லர் கர்ணாபிஷேகம் நான் தான் ஐயா.
பாவம் பாவம் பாவம். நான் ஒரு ஏழை பிராமணன்.
ஏழை பிராமணனா
ஆமா, வேதியம் சொல்ல முடியாத ஒரு ஏழை பிராமணன். விரோதம் சொன்னாதான் எனக்கு பழப்பு. அரிசி பயிர் வந்தாதான் என் வகுத்துக்கு சாப்பாடு.
ஐயா? என்னை தேடி வந்திருக்கிறீர்களே, என்ன காரணம்? எதுக்கு நம்ம இவனு கிட்ட கத்திட்டு கிடக்கணும்?
இப்ப காசி ராமேஸ்வரம், இப்ப எனக்கு என்ன ஆகாட்டா ஆச்சு ஆச்சு தோல் மேல நமக்கு என்ன காசி ராமேஸ்வரம். இப்பதான் போய் ஒரு காரியத்துக்கு போய் வரேன்.
ஆமா, ஓ நீ காரியம் பண்றீரா?
ஆமா, நான் காரியத்துக்கு போய் வரேன் ஆளு. இப்பதான் நேராங்க இருந்து வரேன். எனக்கு ஏதாவது ஒரு தான தர்மம் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு அங்கு தேசம் போனேன். அங்க போகிறது காரணம் அங்க இல்லை, அங்க குருச்சேத்திரம் சண்டை செய்யற இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க இந்த ஊர்ல. அதனால இங்க தேடி வந்தேன் ஐயா.
இப்ப யாரு காரியம் பண்ண வந்துக்கிறா?
இப்ப இங்க ஒரு ஆளு காரியம் பண்ண வந்தாங்க.
சீக்கிரம் பண்ணிட்டு உட்காந்து.
ஏதாவது பொன்பொருளை வாங்கி சென்று வயிறு பிழைக்கலாம் என்று வந்தீர்களா
ஆமா ஆமா ஆமா.
ஐயா? நான் அங்கு தேசத்திலே இருக்கிற போது யார் வந்து எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்தேனே அந்தனரே.
என்ன என்னைக்காவது போறோமா இங்க கொடு.
இப்பொழுது பிராமணரே, என் உயிர் போவதும் வருவதும் போல் இருக்கிறதே. இந்த நேரத்தில் என்னிடத்திலே வந்து கேட்கிறீரே. இதுவரையில் நான் இல்லை என்று சொன்னது கிடையாது.
இல்லை
கடைசி என் உயிர் போகிற நேரத்திலே இல்லாத ஒரு பொருளை கேட்டு என்னை பாவியாக்கி விடாதே அந்தனாரே.
நேரம் கேட்டு
ஐயா, என்னிடத்தில் இருக்கும் பொருள் எது வேண்டும் கேளும் ஐயா, எது வேண்டும் கேளும் ஐயா.
அதேதான்.
எது வேண்டும் கேளும் ஐயா. உயிர் போகின்ற நேரத்தில் கர்ணனிடத்திலே ஒரு பொருளை கேட்டேன், அவன் இல்லை என்று சொல்லிவிட்டான் என்று என்னை கொடும் பாவியாக்கி விடாதே.
ஆமா. ஓஹோ.
என் மேலே வைடூரியம் என்று சொல்லும்படியான விலை உயர்ந்த ஆபரணங்கள் இருக்கிறது, இதை எடுத்து சென்று.